Hi hello guys, welcome to Thimirazhagi channel. எனக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப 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 நன்றி. ஸோ உங்கள் ஆதரவு வந்து எனக்கு தொடர்ந்து கொடுங்க. உங்கள் ஆதரவுனால மட்டும்தான் நான் இங்கே இப்படி இருக்கேன். ஸோ இன்றைக்கி என்ன வீடியோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அதை நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
வந்தா நூறு ஜென்மம் கூட வாரே கேள்வி இல்லாம.
உன் மூச்சு சூடு காத்தோட உன் கை.
இந்த வேலி சைட்லாம் பார்த்தீங்கன்னா இந்த கோவப்பழம் செடியெலாம் முதல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம ஸ்நாக்ஸுக்கு பதிலாக நான்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழம் தான் வந்து நல்லா சாப்பிடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் இப்போ சாப்பிடும்போது அது ஒரு டிஃப்ரெண்ட்டாக ஒரு மாதிரி இருக்குது. அப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பழம் தான் நாங்கள்லாம் சாப்பிடுவேன். ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பழம் வந்து யார் யாருக்கெல்லாம் இந்த பழம்லாம் நீங்கள் பார்த்துருக்கீங்க அண்ட் ஃபேவரட் கூட அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க நம்ம போய் அந்த வேலி சைடில் வந்து பழம் இருக்கான்னு சொல்லிட்டு போய் பார்க்கலாம். அது பார்க்காதவங்களும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்கன்னா இது இந்த மாதிரி இருக்க செடி கிடையாது. ஸோ அந்த கொடி கொடியாக போகுது இல்லையா, அது இந்த மாதிரி இலை இருக்கு இல்லையா, அதுதான் வந்து அந்த கோவப்பழம் செடி. எனக்கே தெரிய மாட்டேங்குது ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா பச்சையாக தான் இருக்குது. பழம் எங்கனாச்சும் இருக்கான்னு ஒரு பழம் கிடச்சிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, இதுதான் அந்தோட கோவப்பழம் இதுதான். ஸோ பாருங்கள், நல்லா எப்படி ஃப்ரெஷ்ஷாக எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் அந்த கோவப்பழம். ஸோ நம்ம எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, உள்ளே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த பழம் பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு காலத்தில் வந்து ஃபேவரட்டாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் இப்போ வந்து இந்த பழத்தை வந்து சாப்பிடவே முடியல, அது ஒரு மாதிரி இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி பழம் வந்து சாப்பிட்ட அனுபவம் இருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா.